ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு உங்கள் சொந்த முயற்சியில் வந்து வளர்ந்துன்னு வருவீங்க. அந்த வளர்ந்து வரும்போது உங்களுக்கு எதுனா ஒரு விஷயம் தேவைப்பட்டால் உங்கள் எதிரி கூட நீங்கள் கேட்டுருங்க, அதில் தப்பே இல்லை. ஆனால் இந்த கூட இருந்து சூப்பர், நல்லா பண்ணுற, நல்லா வர, நீ இது பண்ணு, சூப்பர் ஆகுது அப்படின்றவங்க மட்டும் தயவுசெய்து நம்பாதீங்க. அவங்க பேச்சை கேட்காதீங்க, அவங்க அட்வைஸை கேட்க கேட்காதீங்க. இதை கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சரி உங்களுக்கு அடி உங்களுக்கு தான் விழும். அதால் வந்து சிந்தித்து செயல்படுங்க. கூட இருக்கிறவங்களை மட்டும் நம்பாதீங்க. இந்த யார் நம்பாதீங்கன்னு சொன்னால், சிரித்து பேசுகிறான், சூப்பர், நல்லா பண்ணுற, அவன் ஒருபோதுமே உன் நல்லது நினைக்க மாட்டான், நல்லது பண்ண மாட்டான். அதை அழிக்கிறவனும் அவனாக தான் இருப்பான். ஓகேங்களா? இந்தமாரி உங்கள் லைஃப்பில் நடந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.